நண்பர்களே, மாலை வணக்கம். இன்றையகாற்றில்வரும்கீதம் பகுதியில் சஷ்டி காலத்திற்கு உரிய சிறப்பு பாடலாக முருகன் மீதான திருப்புகழ் முத்தைத்தரு பத்தித் திருநகை பாடியவர் நம் கருவூலத்துறை கண்டெடுத்த முத்தான முத்து போன்ற பாடல்கள் தரும் முத்து திரு SundaramKrishnamurthy அவர்கள். திருப்புகழ் பாடல்களை பாட தனித்திறமை வேண்டும், பயிற்சி வேண்டும். இங்கே திரு சுந்தரம் அவர்கள் பாடிய போது அதை நீங்கள் உணர்வீர்கள். அதற்கு பின்பாட்டாக என்னையும் இந்த அற்புதமான சேவையில் இணைத்திருக்கிறேன், பக்தியில் கரைந்திருக்கிறேன். இந்த காணொளியை பார்ப்போம் வாருங்கள்.
முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்து குருபர எனவோதும் முருகா.
திருப்புகழ் பாடும் வாய் தித்திக்கும். ஏனென்றால் அந்த பாடல் இறைவன் முருகன் திருவாயில் இருந்து உதித்த வரிகளிலிருந்து உருவானது. அந்த வரலாறு அற்புதமானது. அருணகிரிநாதர் 1370 வாக்கில் திருவண்ணாமலையில் பிறந்தவர். அருணகிரிநாதரின் தமக்கையார் அருணகிரிநாதர் மீது மிகுந்த பாசம் கொண்டவர். செல்லமாக வளர்த்து நல்ல கல்வி கற்றுத்தந்து உரிய வயதில் திருமணமும் நடத்தியிருக்கிறார். ஆனாலும் அருணகிரிநாதர் தீய பழக்கங்களின் பால் ஈர்க்கப்பட்டு தீய செயல்களால் தன் குடும்பத்தையே உருக்குலைத்து அதை எண்ணி வெட்கப்பட்டு வீட்டை விட்டு வெளியேறி கால்போன போக்கில் சென்றார். கடைசியில் ஒரு கோபுரத்தின் மேலே ஏறி கீழே குதித்து தம் உயிரை விட முற்பட்டார். அவர் கீழே குதித்த போது இரு கரங்கள் அவரை தாங்கியது. வடிவேலவன் தன் திருக்கோலத்தை காட்டி அருணகிரிநாதரே என்று பெயரிட்டு அழைத்து தம் வேலால் அவர் நாவிலே சரவணபவ என்னும் ஆறெழுத்து மந்திரத்தை பொறித்து அவரது தொழு நோயை குணப்படுத்தி மனித குலத்தின் நலனுக்காக பக்தி பாடல்களை உருவாக்க முத்தை தரு பத்தி திருநகை என பாடலின் முதல் அடியை எடுத்து கொடுத்துவிட்டு மறைந்தார். கேட்கவே பரவசமாக இருக்கிறது அல்லவா? இப்பொழுது பக்தி வாரியாக அந்த பக்தி பாடலையும் பொருளையும் காண்போம் வாருங்கள்.
முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்து குருபர என போதும். முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்து குருபர என போதும். முக்கட்பரமற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பிற் திருவரு முப்பத்து முவர்க்கத்தமரரும் அடிபேண. முக்கட்பரமற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பிற் திருவரு முப்பத்து முவர்க்கத்தமரரும் அடிபேண.
முத்தைத்தரு பத்தித் திருநகை. வெண் முத்தை நிகர்த்த அழகான பல்வரிசையும் இளநகையும் அமைந்த அத்திக்கு இறை தேவயானை தேவியின் தலைவனே, சத்தி சரவண சக்திவேல் ஆயுதத்தை ஏந்தும் சரவணபவ கடவுளே, முத்திக்கொரு வித்து குருபர என ஓதும் மோட்ச வீட்டுக்கு ஒப்பற்ற திருவிதையாக விளங்கும் ஞானகுருவே என்று துதிக்கும் முக்கட்பரமர்க்கு முக்கண்ணர் பரமசிவனார்க்கு சுருதியின் முற்பட்டது கற்பித்து வேதங்களுக்கு முதன்மையான ஓம் என்னும் மந்திரத்தை உபதேசித்து இருவரும் மும்மூர்த்திகளில் எஞ்சியுள்ள பிரம்மா திருமால் ஆகிய இருவரும் 33 வர்க்கத்து அமரரும் அடிபேன 33 கோடி தேவர்களும் அடிபணிய நின்றவனே. அடுத்து வரும்
பத்து தலை தத்த கணைதொடு ஒத்தை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்டத்திகிரியில் இரவாக. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்டத்திகிரியில் இரவாக. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வது ஒரு நாளே. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வது ஒரு நாளே.
பத்து கலை தத்த கணிதொடு, அதாவது ராவணனுடைய 10 தலைகளும் சிதறி விழுமாறு அம்பை விட்டு ஒற்றை கிரிமத்தை பொருது ஒப்பற்ற மந்திர மலையாள மத்தை கொண்டு பாற்கடலை கடைந்து ஒரு பட்டப்பகல் வட்டத்திகிரியில் இரவாக ஒரு பகற்பொழுதை வட்டமான சக்கராயுதத்தால் இரவு ஆக்கி பத்தற்கிரதத்தை கடவிய நண்பனாகிய அர்ஜுனனுக்கு தேர்ப்பாகனாக வந்து தேரினை செலுத்திய பச்சை புயல் மெச்சத்தகுபொருள் பசுமையான நீலம் மேகவண்ணன் திருமால் பாராட்டும் பரம்பொருளே, பட்சத்தோடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே, பரிவோடு என்னை காத்தருளும் நாள் ஒன்றும் உண்டோ. அடுத்து வரும் வரிகள்.
தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பைரவி திக்கொக்க நடிக்க கழுதொடு கழுதாட. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பைரவி திக்கொக்க நடிக்க கழுவோடு கழுதாட. திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்ப உரிக்கு திரிகடக என ஓத. திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்ப உரிக்கு திரிகடக என ஓத.
குதிக்கின்றன. தித்தித்தைய ஒத்த பரிபுர, தித்தித்தைய என்ற தாளத்துக்கு ஒத்து சிலம்புகள் அணிந்த நிறுத்த பதம் வைத்து பைரவி நாட்டிய பாதங்களை வைத்து காளி தேவி திக்கொட்க நடிக்க திசைகளில் எல்லாம் சுழன்று தாண்டவம் செய்யவும் கழுகொடு கழுதாட கழுகுகளோடு பேய்கள் சேர்ந்து ஆடவும் திக்குப்பரி அட்டப்பைரவர் 8 திக்குகளிலும் உலகங்களை தாங்குகின்ற அஷ்ட பைரவர்கள் சித்திரப்பௌரிக்கு இந்த அழகிய கூத்துக்கு ஏற்ப தொக்கு தொகு தொக்கு தொகு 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 திரிகடக எனவோத தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு திரிகடக என்ற தாள ஓசையை கூறவும். அப்பா, என்ன அருமைய அற்புதமான வரிகளை பாருங்கள். எஞ்சிய பாடலை கேட்போம்.
கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதைவுக்கு பிடியன முதுகூகை. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதைவுக்கு பிடியன முதுகூகை. பொற்பற்றள நற்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே. கொற்புற்றள நற்பற்ற உணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே.
கொத்துப்பறை கொட்ட கூட்டமாக பற்பல பறை வாத்தியங்களை அதே தாளத்தில் முழக்கவும் களமிசை முதுகூகை போர்க்களத்தில் கிழக்கோட்டான்கள் குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிழியென குக்கு குகு குக்கு குகு குகு என்ற ஓசையோடு குத்தி புதை புகுந்து பிடி என்றெல்லாம் குழறி கொட்புற்றிழ வட்டமாகச் சுழன்று மேலே எழவும் நட்பற்ற அவுணரை சிநேக எண்ணம் தவிர்த்து விரோத மனப்பான்மையே கொண்ட அசுரர்களை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட கொன்று பலி கொடுத்து அசுரர்குல மலை கிரௌஞ்ச கிரி தூளாக கிரௌஞ்ச மலையே தூளாக ஒத்துப்பொறவள பெருமாளே, தர்ம மார்க்கத்துக்கு பொருந்த போர் செய்ய வல்ல பெருமானே பெருமாளே முருகப்பெருமானே என்று முடிக்கிறார். அப்பா, இப்பொழுது தெரிகிறதா நண்பர்களே, நான் ஏன் பாடலை பாட துணியவில்லை என்று? இந்த பாட்டில் உள்ள தமிழ் சொற்களை படிப்பதே பெரும்பாடு. ஆகவே பாடுவது எப்படியும் என்னால் முடியாது என்றுதான் திரு SundaramKrishnamurthy அவர்களை பாட விட்டுவிட்டு பின்பாட்டு நான் பாடியிருக்கிறேன். இறைவனருளால் அவர் பூரண உடல் நலத்துடன் மென்மேலும் பாடல்களை பாடவும் அதற்கு நான் விளக்கம் கூறவும் நல்ல வாய்ப்பினை இறைவன் அருளுவான் என்ற நம்பிக்கையிலே இந்த அருமையான சஷ்டி நாளில் என் வேண்டுகோளை இறைவன் செவிமடுப்பான் என்று அவன் பாதத்தில் சமர்ப்பித்து உங்களிடம் விடைபெறுகிறேன். இப்பாடலை கேட்பவர்கள் கேளாது விடுப்பவர்கள் யாராக இருந்தாலும் இறைவன் அருளால் நலமும் வளமும் பெற்று சிறக்க வேண்டுமென பிரார்த்தித்து விடைபெறுகிறேன். மீண்டும் உங்களை இன்னொரு பக்தி பாடல் பரவசத்துடன் காண்கிறேன். வணக்கம்.